என் மகளே நீ வாழ்க நீ நல்ல முயற்சி உடையவளாக இருக்கிறாய் நீ நல்ல முயற்சி உடையவளாக இருக்கிறாய் உடல் நலம் மிக்கவளாக இருக்கிறாய் உடல் நலம் மிக்கவளாக இருக்கிறாய் நல்ல சூழலை பெற்றவளாக இருக்கிறாய் நல்ல சூழலை பெற்றவளாக இருக்கிறாய் நல்ல குணங்களை இயற்கையாகவே நீ பெற்றிருக்கிறாய் நல்ல குணங்களை இயற்கையாகவே நீ பெற்றிருக்கிறாய் நன்கு உழைப்பவளாக நீ வளர்கின்றாய் நன்கு உழைப்பவளாக நீ வளர்கின்றாய் வாழ்வில் வெற்றி பெறுகின்ற எல்லா உடன்பாட்டு எண்ணங்களையும் நீ கொண்டிருக்கிறாய் வாழ்வில் வெற்றி பெறுகின்ற எல்லா உடன்பாட்டு எண்ணங்களையும் நீ கொண்டிருக்கிறாய் நல்வாழ்வு பெறுவதற்கான எல்லா அம்சங்களும் உன் உள்ளும் புறமும் நன்கு நிரம்பி இருக்கிறது நல்வாழ்வு பெறுவதற்கான எல்லா அம்சங்களும் உன் உள்ளும் புறமும் நன்கு நிரம்பி இருக்கிறது உன் இடத்தில் தெய்வீகம் நிரம்பி உள்ளது உன்னிடத்தில் தெய்வீகம் நிரம்பியுள்ளது நீ அருள் ஆற்றல் பெற்றவளாக நல் அறிவுடனும் நலத்துடனும் வாழ்க வளமுடன் நீ அருள் ஆற்றல் பெற்றவளாக நல் அறிவுடனும் நலத்துடனும் வாழ்க வளமுடன் என் மகளே நீ வாழ்க நீ நல்ல முயற்சி உடையவளாக இருக்கிறாய் நீ நல்ல முயற்சி உடையவளாக இருக்கிறாய் உடல் நலம் மிக்கவளாக இருக்கிறாய் உடல் நலம் மிக்கவளாக இருக்கிறாய் நல்ல சூழலை பெற்றவளாக இருக்கிறாய் நல்ல சூழலை பெற்றவளாக இருக்கிறாய் நல்ல குணங்களை இயற்கையாகவே நீ பெற்றிருக்கிறாய் நல்ல குணங்களை இயற்கையாகவே நீ பெற்றிருக்கிறாய் நன்கு உழைப்பவளாக நீ வளர்கின்றாய் நன்கு உழைப்பவளாக நீ வளர்கின்றாய் வாழ்வில் வெற்றி பெறுகின்ற எல்லா உடன்பாட்டு எண்ணங்களையும் நீ கொண்டிருக்கிறாய் வாழ்வில் வெற்றி பெறுகின்ற எல்லா உடன்பாட்டு எண்ணங்களையும் நீ கொண்டிருக்கிறாய் நல்வாழ்வு பெறுவதற்கான எல்லா அம்சங்களும் உன் உள்ளும் புறமும் நன்கு நிரம்பி இருக்கிறது நல்வாழ்வு பெறுவதற்கான எல்லா அம்சங்களும் உன் உள்ளும் புறமும் நன்கு நிரம்பி இருக்கிறது உன் இடத்தில் தெய்வீகம் நிரம்பி உள்ளது உன் தெய்வீகம் நிரம்பி உள்ளது நீ அருள் ஆற்றல் பெற்றவளாக நல் அறிவுடனும் நலத்துடனும் வாழ்வு வளமுடன் நீ அருள் ஆற்றல் பெற்றவளாக நல்ல அறிவுடனும் நலத்துடனும் வாழ்க வளமுடன் என் மகளே நீ வாழ்க நீ நல்ல முயற்சி உடையவளாக இருக்கிறாய் நீ நல்ல முயற்சி உடையவளாக இருக்கிறாய் உடல் நலம் மிக்கவளாக இருக்கிறாய் உடல் நலம் மிக்கவளாக இருக்கிறாய் நல்ல சூழலை பெற்றவளாக இருக்கிறாய் நல்ல சூழலை பெற்றவளாக இருக்கிறாய் நல்ல குணங்களை இயற்கையாகவே நீ பெற்றிருக்கிறாய் நல்ல குணங்களை இயற்கையாகவே நீ பெற்றிருக்கிறாய் நன்கு உழைப்பவளாக நீ வளர்கின்றாய் நன்கு உழைப்பவளாக நீ வளர்கின்றாய் வாழ்வில் வெற்றி பெறுகின்ற எல்லா உடன்பாட்டு எண்ணங்களையும் நீ கொண்டிருக்கிறாய் வாழ்வில் வெற்றி பெறுகின்ற எல்லா உடன்பாட்டு எண்ணங்களையும் நீ கொண்டிருக்கிறாய் நல்வாழ்வு பெறுவதற்கான எல்லா அம்சங்களும் உன் உள்ளும் புறமும் நன்கு நிரம்பி இருக்கிறது நல்வாழ்வு பெறுவதற்கான எல்லா அம்சங்களும் உன் உள்ளும் புறமும் நன்கு நிரம்பி இருக்கிறது உன்னிடத்தில் தெய்வீகம் நிரம்பி உள்ளது உன்னிடத்தில் தெய்வீகம் நிரம்பி உள்ளது நீ அருள் ஆற்றல் பெற்றவளாக நல் அறிவுடனும் நலத்துடனும் வாழ்க வளமுடன் நீ அருள் ஆற்றல் பெற்றவளாக நல் அறிவுடனும் நலத்துடனும் வாழ்க வளமுடன் என் மகளே நீ வாழ்க நீ நல்ல முயற்சி உடையவளாக இருக்கிறாய் நீ நல்ல முயற்சி உடையவளாக இருக்கிறாய் உடல் நலம் மிக்கவளாக இருக்கிறாய் உடல் நலம் மிக்கவளாக இருக்கிறாய் நல்ல சூழலை பெற்றவளாக இருக்கிறாய் நல்ல சூழலை பெற்றவளாக இருக்கிறாய் நல்ல குணங்களை இயற்கையாகவே நீ பெற்றிருக்கிறாய் நல்ல குணங்களை இயற்கையாகவே நீ பெற்றிருக்கிறாய் நன்கு உழைப்பவளாக நீ வளர்கின்றாய் நன்கு உழைப்பவளாக நீ வளர்கின்றாய் வாழ்வில் வெற்றி பெறுகின்ற எல்லா உடன்பாட்டு எண்ணங்களையும் நீ கொண்டிருக்கிறாய் வாழ்வில் வெற்றி பெறுகின்ற எல்லா உடன்பாட்டு எண்ணங்களையும் நீ கொண்டிருக்கிறாய் நல்வாழ்வு பெறுவதற்கான எல்லா அம்சங்களும் உன் உள்ளும் புறமும் நன்கு நிரம்பி இருக்கிறது நல்வாழ்வு பெறுவதற்கான எல்லா அம்சங்களும் உன் உள்ளும் புறமும் நன்கு நிரம்பி இருக்கிறது உன் இடத்தில் தெய்வீகம் நிரம்பி உள்ளது உன் இடத்தில் தெய்வீகம் நிரம்பி உள்ளது நீ அருள் ஆற்றல் பெற்றவளாக நல் அறிவுடனும் நலத்துடனும் வாழ்க வளமுடன் நீ அருள் ஆற்றல் பெற்றவளாக நல் அறிவுடனும் நலத்துடனும் வாழ்க வளமுடன் என் மகளே நீ வாழ்க நீ நல்ல முயற்சி உடையவளாக இருக்கிறாய் நீ நல்ல முயற்சி உடையவளாக இருக்கிறாய் உடல் நலம் மிக்கவளாக இருக்கிறாய் உடல் நலம் மிக்கவளாக இருக்கிறாய் நல்ல சூழலை பெற்றவளாக இருக்கிறாய் நல்ல சூழலை பெற்றவளாக இருக்கிறாய் நல்ல குணங்களை இயற்கையாகவே நீ பெற்றிருக்கிறாய் நல்ல குணங்களை இயற்கையாகவே நீ பெற்றிருக்கிறாய் நன்கு உழைப்பவளாக நீ வளர்கின்றாய் நன்கு உழைப்பவளாக நீ வளர்கின்றாய் வாழ்வில் வெற்றி பெறுகின்ற எல்லா உடன்பாட்டு எண்ணங்களையும் நீ கொண்டிருக்கிறாய் வாழ்வில் வெற்றி பெறுகின்ற எல்லா உடன்பாட்டு எண்ணங்களையும் நீ கொண்டிருக்கிறாய் நல்வாழ்வு பெறுவதற்கான எல்லா அம்சங்களும் உன் உள்ளும் புறமும் நன்கு நிரம்பி இருக்கிறது நல்வாழ்வு பெறுவதற்கான எல்லா அம்சங்களும் உன் உள்ளும் புறமும் நன்கு நிரம்பி இருக்கிறது உன் தெய்வீகம் நிரம்பி உள்ளது உன் தெய்வீகம் நிரம்பி உள்ளது நீ அருள் ஆற்றல் பெற்றவளாக நல் அறிவுடனும் நலத்துடனும் வாழ்க வளமுடன் நீ அருள் ஆற்றல் பெற்றவளாக நல் அறிவுடனும் நலத்துடனும் வாழ்க வளமுடன் என் மகளே நீ வாழ்க நீ நல்ல முயற்சி உடையவளாக இருக்கிறாய் நீ நல்ல முயற்சி உடையவளாக இருக்கிறாய் உடல் நலம் மிக்கவளாக இருக்கிறாய் உடல் நலம் மிக்கவளாக இருக்கிறாய் நல்ல சூழலை பெற்றவளாக இருக்கிறாய் நல்ல சூழலை பெற்றவளாக இருக்கிறாய் நல்ல குணங்களை இயற்கையாகவே நீ பெற்றிருக்கிறாய் நல்ல குணங்களை இயற்கையாகவே நீ பெற்றிருக்கிறாய் நன்கு உழைப்பவளாக நீ வளர்கின்றாய் நன்கு உழைப்பவளாக நீ வளர்கின்றாய் வாழ்வில் வெற்றி பெறுகின்ற எல்லா உடன்பாட்டு எண்ணங்களையும் நீ கொண்டிருக்கிறாய் வாழ்வில் வெற்றி பெறுகின்ற எல்லா உடன்பாட்டு எண்ணங்களையும் நீ கொண்டிருக்கிறாய் நல்வாழ்வு பெறுவதற்கான எல்லா அம்சங்களும் உன் உள்ளும் புறமும் நன்கு நிரம்பி இருக்கிறது நல்வாழ்வு பெறுவதற்கான எல்லா அம்சங்களும் உன் உள்ளும் புறமும் நன்கு நிரம்பி இருக்கிறது உன் இடத்தில் தெய்வீகம் நிரம்பி உள்ளது உன்னிடத்தில் தெய்வீகம் நிரம்பியுள்ளது நீ அருள் ஆற்றல் பெற்றவளாக நல் அறிவுடனும் நலத்துடனும் வாழ்க வளமுடன் நீ அருள் ஆற்றல் பெற்றவளாக நல் அறிவுடனும் நலத்துடனும் வாழ்க வளமுடன் என் மகளே நீ வாழ்க நீ நல்ல முயற்சி உடையவளாக இருக்கிறாய் நீ நல்ல முயற்சி உடையவளாக இருக்கிறாய் உடல் நலம் மிக்கவளாக இருக்கிறாய் உடல் நலம் மிக்கவளாக இருக்கிறாய் நல்ல சூழலை பெற்றவளாக இருக்கிறாய் நல்ல சூழலை பெற்றவளாக இருக்கிறாய் நல்ல குணங்களை இயற்கையாகவே நீ பெற்றிருக்கிறாய் நல்ல குணங்களை இயற்கையாகவே நீ பெற்றிருக்கிறாய் நன்கு உழைப்பவளாக நீ வளர்கின்றாய் நன்கு உழைப்பவளாக நீ வளர்கின்றாய் வாழ்வில் வெற்றி பெறுகின்ற எல்லா உடன்பாட்டு எண்ணங்களையும் நீ கொண்டிருக்கிறாய் வாழ்வில் வெற்றி பெறுகின்ற எல்லா உடன்பாட்டு எண்ணங்களையும் நீ கொண்டிருக்கிறாய் நல்வாழ்வு பெறுவதற்கான எல்லா அம்சங்களும் உன் உள்ளும் புறமும் நன்கு நிரம்பி இருக்கிறது நல்வாழ்வு பெறுவதற்கான எல்லா அம்சங்களும் உன் உள்ளும் புறமும் நன்கு நிரம்பி இருக்கிறது உன் இடத்தில் தெய்வீகம் நிரம்பி உள்ளது உன்னிடத்தில் தெய்வீகம் நிரம்பி உள்ளது நீ அருள் ஆற்றல் பெற்றவளாக நல் அறிவுடனும் நலத்துடனும் வாழ்க வளமுடன் நீ அருள் ஆற்றல் பெற்றவளாக நல் அறிவுடனும் நலத்துடனும் வாழ்க வளமுடன் என் மகளே நீ வாழ்க நீ நல்ல முயற்சி உடையவளாக இருக்கிறாய் நீ நல்ல முயற்சி உடையவளாக இருக்கிறாய் உடல் நலம் மிக்கவளாக இருக்கிறாய் உடல் நலம் மிக்கவளாக இருக்கிறாய் நல்ல சூழலை பெற்றவளாக இருக்கிறாய் நல்ல சூழலை பெற்றவளாக இருக்கிறாய் நல்ல குணங்களை இயற்கையாகவே நீ பெற்றிருக்கிறாய் நல்ல குணங்களை இயற்கையாகவே நீ பெற்றிருக்கிறாய் நன்கு உழைப்பவளாக நீ வளர்கின்றாய் நன்கு உழைப்பவளாக நீ வளர்கின்றாய் வாழ்வில் வெற்றி பெறுகின்ற எல்லா உடன்பாட்டு எண்ணங்களையும் நீ கொண்டிருக்கிறாய் வாழ்வில் வெற்றி பெறுகின்ற எல்லா உடன்பாட்டு எண்ணங்களையும் நீ கொண்டிருக்கிறாய் நல்வாழ்வு பெறுவதற்கான எல்லா அம்சங்களும் உன் உள்ளும் புறமும் நன்கு நிரம்பி இருக்கிறது நல்வாழ்வு பெறுவதற்கான எல்லா அம்சங்களும் உன் உள்ளும் புறமும் நன்கு நிரம்பி இருக்கிறது உன் இடத்தில் தெய்வீகம் நிரம்பி உள்ளது உன்னிடத்தில் தெய்வீகம் நிரம்பி உள்ளது நீ அருள் ஆற்றல் பெற்றவளாக நல் அறிவுடனும் நலத்துடனும் வாழ்க வளமுடன் நீ அருள் ஆற்றல் பெற்றவளாக நல் அறிவுடனும் நலத்துடனும் வாழ்க வளமுடன் என் மகளே நீ வாழ்க நீ நல்ல முயற்சி உடையவளாக இருக்கிறாய் நீ நல்ல முயற்சி உடையவளாக இருக்கிறாய் உடல் நலம் மிக்கவளாக இருக்கிறாய் உடல் நலம் மிக்கவளாக இருக்கிறாய் நல்ல சூழலை பெற்றவளாக இருக்கிறாய் நல்ல சூழலை பெற்றவளாக இருக்கிறாய் நல்ல குணங்களை இயற்கையாகவே நீ பெற்றிருக்கிறாய் நல்ல குணங்களை இயற்கையாகவே நீ பெற்றிருக்கிறாய் நன்கு உழைப்பவளாக நீ வளர்கின்றாய் நன்கு உழைப்பவளாக நீ வளர்கின்றாய் வாழ்வில் வெற்றி பெறுகின்ற எல்லா உடன்பாட்டு எண்ணங்களையும் நீ கொண்டிருக்கிறாய் வாழ்வில் வெற்றி பெறுகின்ற எல்லா உடன்பாட்டு எண்ணங்களையும் நீ கொண்டிருக்கிறாய் நல்வாழ்வு பெறுவதற்கான எல்லா அம்சங்களும் உன் உள்ளும் புறமும் நன்கு நிரம்பி இருக்கிறது நல்வாழ்வு பெறுவதற்கான எல்லா அம்சங்களும் உன் உள்ளும் புறமும் நன்கு நிரம்பி இருக்கிறது உன் இடத்தில் தெய்வீகம் நிரம்பி உள்ளது உன்னிடத்தில் தெய்வீகம் நிரம்பி உள்ளது நீ அருள் ஆற்றல் பெற்றவளாக நல் அறிவுடனும் நலத்துடனும் வாழ்க வளமுடன் நீ அருள் ஆற்றல் பெற்றவளாக நல் அறிவுடனும் நலத்துடனும் வாழ்க வளமுடன் என் மகளே நீ வாழ்க நீ நல்ல முயற்சி உடையவளாக இருக்கிறாய் நீ நல்ல முயற்சி உடையவளாக இருக்கிறாய் உடல் நலம் மிக்கவளாக இருக்கிறாய் உடல் நலம் மிக்கவளாக இருக்கிறாய் நல்ல சூழலை பெற்றவளாக இருக்கிறாய் நல்ல சூழலை பெற்றவளாக இருக்கிறாய் நல்ல குணங்களை இயற்கையாகவே நீ பெற்றிருக்கிறாய் நல்ல குணங்களை இயற்கையாகவே நீ பெற்றிருக்கிறாய் நன்கு உழைப்பவளாக நீ வளர்கின்றாய் நன்கு உழைப்பவளாக நீ வளர்கின்றாய் வாழ்வில் வெற்றி பெறுகின்ற எல்லா உடன்பாட்டு எண்ணங்களையும் நீ கொண்டிருக்கிறாய் வாழ்வில் வெற்றி பெறுகின்ற எல்லா உடன்பாட்டு எண்ணங்களையும் நீ கொண்டிருக்கிறாய் நல்வாழ்வு பெறுவதற்கான எல்லா அம்சங்களும் உன் உள்ளும் புறமும் நன்கு நிரம்பி இருக்கிறது நல்வாழ்வு பெறுவதற்கான எல்லா அம்சங்களும் உன் உள்ளும் புறமும் நன்கு நிரம்பி இருக்கிறது உன் இடத்தில் தெய்வீகம் நிரம்பி உள்ளது உன்னிடத்தில் தெய்வீகம் நிரம்பி உள்ளது நீ அருள் ஆற்றல் பெற்றவளாக நல் அறிவுடனும் நலத்துடனும் வாழ்க வளமுடன் நீ அருள் ஆற்றல் பெற்றவளாக நல் அறிவுடனும் நலத்துடனும் வாழ்க வளமுடன்